Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
கன்னியாகுமரியில் கடலின் நடுவே உள்ள விவேகானந்தர் நினைவு பாறையில் மே 30 மாலை முதல் ஜூன் 1 மாலை வரை பிரதமர் மோடி தியானம் செய்தார். காவி உடையில் நெற்றியில் திருநீர், கையில் ருத்ராட்ச மாலையுடன் மரத்தாலான சிறிய இருக்கையில் அமர்ந்து தியானம் செய்யும் வீடியோ போட்டோக்கள் வெளியாகின. மோடியின் 3 நாள் தியானத்திற்காக அந்த தியான இருக்கை 3 மணி நேரத்தில் தயாரானதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசாரிப்பள்ளத்தை அடுத்த கீழச்சக்கரங்குழி பகுதியை சேர்ந்த மரத் தொழிலாளி சிவனேசன் தான் அதை செய்து கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: பிரதமர் மோடி தியானம் செய்வதற்காக தியான இருக்கை ஒன்று வேண்டுமென மே 30 அதிகாலை 5:30 மணியளவில் அதிகாரிகள் என்னிடம் கூறினர். குருந்தன்கோட்டில் மரக்கடை வைத்திருக்கும் என் நண்பரிடம் தேவையான தேக்கு மரம் வாங்கினேன். கடைசல் டிசைன் போடும் பணிகளை உடனே தொடங்கினேன். உதவிக்கு என்னுடன் வேலை செய்யும் சக தொழிலாளர்கள் இருவரை அழைத்து கொண்டேன். காலை 10 மணிக்கு வேலையை தொடங்கி 3 மணி நேரத்தில் நேர்த்தியான தியான இருக்கையை அமைத்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விட்டோம். சாதாரணமாக தியான இருக்கை செய்து முடிக்க மரத்துடன் சேர்த்து 25,000 ரூபாய் ஆகும். பிரதமருக்காக குறைந்த நேரத்தில் செய்ததால் சற்று கூடுதல் தொகை செலவானது. 6 அங்குலம் உயரம், 3 அடி நீளம், 2.5 அடி அகலத்தில் அந்த தியான இருக்கை தயாரித்தேன். அதில் 3 அங்குலம் உயரத்துக்கு குஷன் போட்டிருந்தனர். நான் தயாரித்த இருக்கையில் நாட்டின் பிரதமர் அமர்ந்திருக்கும் போட்டோக்களை பார்த்ததும் பணி செய்த திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைத்தது. இந்த வாய்ப்பு என் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷம் என்றே நினைப்பதாகவும் அவர் கூறினார்.